சென்னையில் 2 குழந்தைகளுக்கு HMPV virus பாதிப்பு உறுதியாகி இருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக குடும்ப நல மருத்துவர் திரு அருணாச்சலம் அவர்கள் நம்மிடையே இணைகிறார். வணக்கம் சார். நாடு முழுவதும் இன்று ஒரே நாளில் 5 குழந்தைகளுக்கு HMPV virus பாதிப்பு உறுதியாகி இருக்கிறது. இந்த வைரஸ் பாதிப்போட அறிகுறிகள் என்ன? இது குழந்தைகளை அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு நோயா சார்?
இது வழக்கம் போல எல்லா வைரல் இன்ஃபெக்ஷனையும் மாதிரி சாதாரண கோல்டு, ஃபீவர், அதாவது இது வந்து ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் தான். மூக்கடைப்பு, சளி இருமலோட ஆரம்பிக்கிறது. 2ல இருந்து 5 நாள்லயே நல்லாகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. 2 வாரத்துக்கு மேல இது அதனுடைய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனா ஒழுங்கா ஃபீட் பண்ணாம, அம்மா கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கிற வேலைகளுக்கு போறப்ப விட்டுட்டு போற குழந்தைகள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டீஹைட்ரேஷன்னாலையும் இந்த நோய் கிருமி அதிகமா தொத்தக்கூடிய அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த குழந்தைகளுக்கும், எடை குறைந்த குழந்தைகள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தான் இது பாதிப்பு அதிகமா ஏற்படுத்தும். ஆனா மருத்துவரோட கண்காணிப்புலயோ இல்ல ஆரம்பத்திலேயே மருத்துவமனையில சேர்க்கிற அளவுக்கு இருந்தது சேர்த்து பார்த்துட்டாங்கன்னா இது காப்பாத்திர முடியும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வீட்டுல வச்சு பார்க்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் டாக்டர் பார்த்து முடிவு பண்ணணும். இப்ப 2 நாள் கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு இல்லாம அன்னைக்கே ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டர்களை பார்த்தாலே போதுமானதா இருக்கும்.
இது பதற்றப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்ல அப்படின்னு சொல்றீங்களா சார்?
ஆமா, இப்ப சைனாவில இருந்தே வர்ற நியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கேயே இது ஒரு இந்த காலகட்டத்துல அங்க வழக்கமா வர்ற ஒரு இன்ஃபெக்ஷன்ல இதுவும் ஒண்ணுதான். யூரோப்ல வந்து ஃப்ளூ அதிகமா இருக்கும். இங்க சைனாவில அவங்களுக்கு மைனஸ் டிகிரியில போறதுனால அங்க அந்த HMPV infection அங்க அதிகமா இருக்குங்கிறதுனால அவங்களுக்கு அது ஒரு அந்த காலகட்டத்துல வர்ற ஒரு சாதாரண மோசமான ஒரு இன்ஃபெக்ஷன் தான். அப்போ குழந்தைங்களை அக்கறையா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது ஒண்ணுமே பண்ணாது. இங்க நமக்கு எல்லா இடத்துலயுமே மருத்துவமனை வசதிகளும் மருத்துவர்களும் இருக்கிறதுனால குழந்தைங்களை உடனே உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போய் காமிச்சு மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்றதான். ஏன்னா இது வைரஸ் இன்ஃபெக்ஷன், அதனால ஆன்டி வைரல் தான் இருக்கு. ஆன்டி வைரலும் கிடையாது இதுக்கு, சிம்டமேட்டிக்கா தான் ட்ரீட் பண்ணணும். குழந்தை தண்ணீர் குடிக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு ஃபீட் பண்ணி ஒழுங்கா வச்சுக்கிட்டாங்கனாலே இதுல இருந்து வெளியில வந்துடலாம். ஒரு சளி இருமல் அதிகமாகி மூச்சு திணற அளவுக்கு லைட்டா போகும்போதே இல்ல இருமல் அதிகமா இருக்கும்போதே மருத்துவர்கள் அணுகுனாலே இதை பாதிப்பு இல்லாம பாத்துக்கலாம். இதுக்கு பயப்பட தேவையில்லை. இது மீடியா உருவாக்குற ஹைப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், ஆனா சீனால மருத்துவமனையில அட்மிட் ஆகி இதற்கு சிகிச்சை எடுக்கிற அளவுக்கான ஒரு தீவிரம் காணப்படுது. இந்தியாவிலும் இதே நிலை, இதே தீவிரம் காணக்கூடிய நிலை உருவாகுமா சார்?
அப்படி நான் எதிர்பார்க்கல. இங்க நமக்கு இப்ப கிளைமேட் சீக்கிரமா வார்ம் ஆயிரும். அப்புறம் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க அளவுக்கு இது பெரிய அளவுல பாதிப்பு இருக்காதுன்னு நான் நம்புறேன். இது வழக்கமான ஒரு ஃப்ளூ வைரல் மாதிரி இப்ப ஏற்கனவே டிசம்பர்ல கொஞ்சம் கூட்டமா தான் இருந்தது ஆஸ்பத்திரிகள்ல. அதே மாதிரி இந்த மாசமும் கொஞ்சம் இருக்க வாய்ப்பு இருக்க தவிர பெரிய அளவுல ஒரு பேண்டமி அளவுல இது போகாதுன்னு நான் நம்புறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.